கள்ளக்காதல் ஏன் அவ்வளோ டீப்பாக இருக்குது, ஏன் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது? இப்போ இதை தான் நான் சொல்ல வரேன். இதே அளவுக்கான ஸ்ட்ராங்கை ஏன் கணவன் மனைவி இருக்கக்கூடாதுன்றது தான் இதை சொல்ல வர்றதுக்கான முயற்சி. நல்ல அது மட்டும் தயவுசெய்து தவற சரியான வழியில் புரிஞ்சுக்குங்க. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இல்லறம் நல்லறம் சித்த மருத்துவத்தின் மூலமாக தாம்பத்திய பிரச்சனைகளுக்கான எளிய தீர்வு. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தியரி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக சொல்கிறது ஒன்று இருக்குது. எதை செய்யக்கூடாதோ அதை சொல்லி அதன் மூலமாக எதை செய்யணும்னு சொல்கிறவருக்கான ஒரு தியரியும் இருக்குது. இப்போ நம்ம அந்த விதத்தெல்லாம் ஒன்று பேச போகிறோம். கள்ளக்காதல் ஏன் அவ்வளோ டீப்பாக இருக்குது, அதுதான் தலைப்பு. அதோட தொடர்ச்சியாக வந்து அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நல்லா தெரிஞ்சுக்குங்க, கள்ளக்காதல் ஏன் அவ்வளோ டீப்பாக இருக்குதுன்றதை நம்ம கள்ளக்காதல் ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டி செய்ய வரல. அதில் என்னென்னலாம் தப்பு நடக்குது அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும், ப்ளஸ் வந்து அதில் ஏன் சிறந்ததாக இருக்குதோ அதை அப்படியே எடுத்து இல்லறத்தில், அதாவது கணவன் மனைவிக்கான உறவில் அதை கொண்டு வந்து எப்படி சிறப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இதை கொண்டு வரோம் அப்படின்றத நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு துளி மிஸ் ஆனாலும் தப்பாக போயிடக்கூடாது. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன் நான், இது முழுக்க முழுக்க கணவன் மனைவியான இல்லறத்தை நல்லபடியாக்கிறதுக்கு ஒரு தவறான ஒரு விஷயத்துலேருந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு அதை செய்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கிளி மாதிரி மனைவி இருந்தாலும் ஒரு குரங்கு மாதிரியாவது ஒரு வைப்பாட்டி வேணும் அப்படின்னு எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றத சொல்லி பொதுவாக வழக்கத்தில் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அது அதுதான் வந்து கள்ளக்காதல்னு சொல்ல வரோம். இப்போ பார்த்திங்கன்னா ஏன் அவ்வளோ தூரம் டீப்பாகுது? அதாவது எந்த சாதாரண காதலில் கூட ஏதோ காதலிப்பாங்க, பெரியவங்க சேர்த்து வைக்கலைன்னா பிரிஞ்சுக்குவாங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி சேர்ந்துருப்பாங்க, முடியலைன்னா இல்லாட்டி பிடிக்கலைன்னா பிரிஞ்சுக்குவாங்க. இப்படிலாம் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் கள்ளக்காதல் மட்டும் பார்த்திங்கன்னா பிரிக்கவே முடியாது. பிரிக்கிறதுக்கு யாராவது முயற்சி பண்ணாலோ அல்லாட்டி ஏதோ சூழல் வந்து அதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாலோ அந்த நபரை கொலை செய்கிறது கூட தயங்க மாட்டாங்க. பார்த்துருக்கோம், கல்லை தூக்கி தலையில் போட்டு கொன்னதெல்லாம் நியூஸ் பேப்பரில் பார்ப்போம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தெய்வீக கள்ளக்காதல் என்ன பண்ணும், ஓடி போயிடும். அப்படி இல்லைன்னா மருந்து குடித்து செத்து போயிடும், மலையிலேருந்து குதிச்சிரும், தண்டவாளத்தை தலை வச்சிரும். ஏன் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது? இப்போ இதை தான் நான் சொல்ல வரேன். இதே அளவுக்கான ஸ்ட்ராங்கை ஏன் கணவன் மனைவி இருக்கக்கூடாதுன்றது தான் இதை சொல்ல வர்றதுக்கான முயற்சி. நல்லா அது மட்டும் தயவுசெய்து தவற சரியான வழியில் புரிஞ்சுக்குங்க. ஏன் அப்படின்னா பாருங்கள், தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த காதல் வந்துடுது. அதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக செக்ஸை பற்றி என்னான்னு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஏ ஏதோ அவங்க ஒரு உண்மையான அவங்க மனைவி மூலமாக அவங்க ஹஸ்பண்ட் மூலமாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஏதோ விதத்தில் திருப்தி ஆகலை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி அடக்கி வச்ச ஒரு சப்ரஸ்டு ஒரு எண்ணங்கள் வெளிப்படுத்த முடியாமல் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இது நம்ம இடம்டா அப்படின்னு அவங்க ஃபீல் ஆகிறதுக்கான சூழல் இல்லாமல் இருந்திருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிட்றோம், இங்கே நாலு டிஷ் இருக்குது, இங்கே ஒன்று எடுத்து இங்கே ஒன்று சாப்பிட்லாம், அங்கே ஒன்று எட்டி இருக்குது, அதை கொடுங்கன்னு சொல்லி எடுத்து சாப்பிடுவோம். அந்த ஃப்ரீடம் இங்கே இல்லை, அதனால தான் இது வந்திருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். ஸோ இதே ஃப்ரீடம் அங்கே இருந்தால் நல்லது அப்படின்னு நான் சொல்ல சொல்ல ஒன்று ஒன்று அப்படி தான் எடுத்து பார்க்கணும். ஈக்குவேட் பண்ண வேண்டியது அதுதான். ஸோ இது இல்லைல்ல, அப்போ அங்கே இருந்தால் என்ன அப்படிங்கிறத தான் சொல்ல வரேன் நான். ஸோ அதனால தான் அந்த கள்ளக்காதல் உருவாகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி டெவலப் ஆகிக்குது அப்படின்னாக்கா, எந்த வித ஈகோ இருக்காது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு உறவுலையும் ஈகோ இல்லைன்னா அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இவங்களுக்கு அது இல்லவே இல்லை. ஏன்னா கூச்ச நாச்சமே இல்லையே, அதாவது அறிவும் இல்லை இல்லை, அப்போ அதுவும் இருக்காது தானே. ஸோ அப்போது எதை பற்றி சிந்திக்காத ஒரு குணமாக இருக்கு இல்லையா, அப்போ அந்த இடத்துல ஈகோ இருக்காது, அதாவது குழந்தைத்தனமாக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போது வேண்டியதை கேட்டு பெறலாம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அப்புறம் ஒரு பவுண்டரி இருக்கவே இருக்காது. அதாவது என் தாம்பத்தியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணியமான தாம்பத்தியம்னு இருக்குது. அது வந்து அதுதான் கணவன் மனைவிக்கான தாம்பத்தியம், அது இதில் இருக்காது. அப்படின்னா க தாம்பத்தியத்தில் கண்ணியம் வேறு, கண்ணியம் இல்லாத வேறு இருக்கானா இருக்குது. என்ன பின்னாடி பேசுவோம். அவசியம் கண்ணியமும் வேணும் தான். கண்ணியமான காதலும் கண்ணியமான கலவையும் தான் நல்லது, அதில் வந்து சந்தேகமே இல்லை. ஆனால் அதை தாண்டி வந்து இந்த ஒரு பேரியரை உடச்சிட்டு போகிற அளவுக்கான ஒரு என்ன சொல்கிறதுனாக்கா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்வென்ச்சர் மாதிரி பண்ணிக்கிறது. அதெல்லாம் குறுகிய காலத்துக்கு தான் பண்ண முடியும், நீண்ட காலத்துக்கு பண்ண முடியாது. சரிங்களா? அதாவது ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுனா டெய்லி சாப்பிட்றாரு, அது ஒரு போதை, போதைக்கு வேணும்னு நினைக்கிறவங்க சாப்பிடலாம். ஒரு அதோட மோ மகா மோசமான போதையெல்லாம் வருது இல்லையா, இதில் எல்லாம் கேள்விப்படுறோம்ல, இந்த ஊசியாக போட்டுக்கிறது, மூக்கில் மோந்து பார்க்குறது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மகா பயங்கர மோசமான போதை. ஆனால் அது எப்பயாவது தான் கிடைக்கும். ஆனால் அதை எக்ஸ்போஸ் ஆகிட்டோம்னா இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவனுக்கு ட்ரிங்க்ஸு பற்றியான அந்த போதையே பிடிக்காது இல்லையா? ஆனால் அதிலே தொடர்ந்து போனால் என்னத்துக்காமா, வண்டியை சோக் போட்டுட்டு ஓட்டுற மாதிரி தான். சோக் போட்டு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு சோக் போடலாம், வண்டி சோக்குலேயே வண்டி ஓட்டினா ஓட்ட முடியாது இல்லையா, வண்டி வீணாக போயிடும் இல்லையா, அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கள்ளக்காதலில் வரக்கூடிய உறவு எப்படின்னாக்கா பொம்மை உறவு. அதாவது ஜவுளிக்கூட பொம்மை இருக்கு இல்லையா, அதை போய் தொடுறதுக்கோ பிடிச்சி பார்க்குறதுக்கோ எந்த தயக்கமும் இல்லை, அது எதுவுமே கேள்வி கேட்காது. சரியா? அப்போது தன்னோட கையாளாதனத்தை வெளிப்படுத்துறதுக்கான இடம் தான் அது. அது மாதிரியானதான் அது. அப்படியான ஃப்ரீடம் அதில் இருக்குது. மற்றபடி அதில் ஒன்றுமே இல்லை, வெறும் பொம்மை காதல். ஒரு கணவன் மனைவி உறவில் ஒரு மனைவிக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்னா அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கே இப்போ தயக்கம். ஒரு மனைவி அப்படி கேட்டுட்டா நம்மளோட கலாச்சாரத்தில் நம்ம சவுத் இந்தியா, தமிழ்நாடு அப்படி அப்படியே கீழே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கணவன்கிட்ட கேட்டுட்டா கேட்டுட்டா கணவன் நல்லபடியாக அதுக்கு அடுத்தாப்புல வந்து நடந்துக்க போகிறாருன்றது வேறு விஷயம். ஆனால் அந்த கேட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு அந்த பெண் நினைப்பான்னா, இது எப்படி இவளுக்கு தெரியும், இது எப்படி தெரியும் அப்படின்னு அவர் சந்தேகப்பட்டுட்டா என்ன பண்ணுறதுன்ற தயக்கத்திலே தான் வாழ்நாள் ஃபுல்லாக போயிடுது. அதே மாதிரி தான் கணவனும் அதே தான். ஸோ இதுக்கு இடையில வந்து அந்த ஆரம்பத்தில் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத புகைச்சல் இடைச்சல்லாம் வரும் இல்லையா, அது அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அது கேரி பண்ணியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க, சரிங்களா? ஸோ அப்போ அந்த ஈகோ தான் இங்கே பிரச்சனை. சந்தேகப்படுவாங்களோன்ற ஒரு சந்தேகமும் இருக்குது. அதை தவிர வந்து ஈகோ, இவன்கிட்ட போய் இப்படி கேட்குறது, அல்லது இவன்கிட்ட போய் இப்படி கேட்குறது அப்படிங்கிற ஒரு கீழே இறங்கி வர்றதுக்கு தயக்கம், சரிங்களா? அதெல்லாம் இல்லாமல் ஷார்ட்டாக இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு சண்டை நடந்திருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அதோட தொடர்ச்சியும் இருந்துகிட்டு இருக்கும். அவன் அப்படி கேட்டான்ல, இவன் அன்றைக்கி செஞ்சான்ல, நம்ம அம்மாவை போய் இப்படி கேட்டுட்டான்ல அப்படிங்கிறத தொடர்ச்சியும் இருக்குது. அவளுக்கு எதுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும், இவனுக்கு எதுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும், என்னத்தை கண்டோம், இன்னும் நம்ம மட்டும்தான், அந்த ஆளுக்கு மட்டும்தான் இருக்குதா, இப்படியெல்லாம் உள்ளுக்குள்ளே இதெல்லாம் வச்சுக்கிட்டா தாம்பத்தியத்துக்கு போவாங்க. ஸோ இதெல்லாமே எதுவுமே இல்லாத இடம் தான் அது. யாரோ எவரோ அப்போ வந்து அது இருக்காது. அதனால தான் அந்த கள்ளக்காதல் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாவது நல்லா தெரிஞ்சுக்குங்க, இது வந்து முக்கியமாக பெண்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி, நல்லா தெரிஞ்சுங்க சகோதரிகளே, தாய்மார்களே. முக்கியமாக இல்லறத்தில் இருக்கிற பெண்கள் அனைவரும் இதை உத்து கவனிச்சுக்குங்க. இப்படி ஒருத்தரோட தொடர்பு வந்துருச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார்னாக்கா மேக்சிமம் தன்னோட திறமையெல்லாம் காமிச்சு அன்று ஒரு நாள் தாம்பத்தை வச்சு இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவார். அதற்கு ஏன்னா அவரோட தோல்வி இருக்கும்ல, அவரோட அவமானம் இருக்கும்ல, அது இப்படி செய்ய வைக்கும். அதுக்கு என்ன பண்ணுவார்னாக்கா நேரடியான ஒரு வைத்திய முறையை எடுத்துக்கிட்டு வரமாட்டார். அவர் குறுக்கு வழியை பயன்படுத்திக்கிட்டு அன்று ஒரு நாள் மட்டும் எவ்வளோ மேக்ஸிமம் எக்ஸ்ட்ரீமாக பர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அதற்கான தயாரிப்போடு வருவார். அன்று ஒரு நாள் மட்டும் பர்ஃபார்ம் பண்ணுவார். அதை பார்த்துட்டு அவர் பிரமாதம்னு நினச்சிடக்கூடாது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அது இதெல்லாம் இருக்கிறதுனால தான் என்ன பண்ணுதுனாக்கா யாரோடையும் கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு அவ அந்த நபர் ரொம்ப வசதியாக தெரியும், மறந்துட வேண்டாம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் காரணம் கள்ள உறவு. அது கள்ள காதல்னே சொல்லக்கூடாது, கள்ள உறவு தான் அது. அது வந்து அவ்வளோ தூரம் ஸ்ட்ராங் பைண்டிங்கோடு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான், சரிங்களா? இதில் ஏதாவது ஒன்று இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த மொத்த வீடியோட இந்த பதிவோட நோக்கம் தப்பாக போயிடும். இது ஏன் செய்யக்கூடாது, இதை ஏன் இப்படியே மனைவிக்கிட்ட அப்ளை பண்ணி பார்க்கக்கூடாதுன்றதா மட்டும் இருந்தால் தான் இந்த வீடியோவோட நோக்கம் சரியாக இருக்கும். இந்த மொத்த வீடியோவோட சுருக்கம் என்னன்னாக்கா, கணவன் மனைவிக்குள்ள எப்படி இருந்தால் தாம்பத்தியம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் நம்பர் ஒன். தன் விருப்பத்தை எந்த தயக்கமும் இல்லாமல் வெளிப்படுத்த வேண்டும் ஹானஸ்ட்டாக. அடுத்தது, அப்படி வெளிப்படுத்தப்பட்ட ஒரு விருப்பத்தை அந்த கணவனோ மனைவியோ அதை எந்த வித சந்தேகம் இல்லாமல் அதற்கு செவிசாய்க்கிறது. அடுத்தது, ஈகோவை தூக்கி வச்சிடுறது, சண்டையோட பின்தொடர்ச்சியை விட்டுறது. பாருங்க, சண்டைன்றது தீர்றதுக்கு தான் தாம்பத்தியமே. இந்த தாம்பத்தியத்துலேயும் சண்டையை கொண்டு வந்து வச்சிடக்கூடாது. அந்த இடம் வந்து புனிதமான இடம், சண்டை போகிற இடம் வேற. படுக்கறை அண்ட் படுக்கை வந்து பார்த்திங்கன்னா புனிதமான இடம் அப்படின்னு கருவறை அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ அப்படி இருக்கணும், சரிங்களா? சரி, உங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்றைக்கி ஒரு ஹோம்ஒர்க்கு. என்ன ஹோம்ஒர்க்னாக்கா, இன்றைக்கி கேட்ட இந்த வீடியோவை நீங்கள் இரவு நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மனைவியிடமோ உங்கள் கணவனிடமோ அப்ளை பண்ணி பாருங்கள். அதுக்கு கூச்சமாக இருக்குது அப்படின்னாக்கா எனக்கு தெரியும், நிச்சயமாக கூச்சமாக தான் இருக்கும். ஒருத்தர் மட்டும் செய்ய முடியாதுல்ல. இதே வீடியோவை உங்கள் மனைவிட்டையோ கணவர்கிட்டையோ போட்டும் காமிங்க. போட்டு காமிச்சிட்டு இதை இன்றைக்கி செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு கேளுங்க. இது நியாயமாக இருந்தால், நான் சொல்கிறது லாஜிக்காக நியாயமாக இருந்ததுன்னா இதை உங்கள் மனைவிட்டையோ கணவர்கிட்டையோ சொல்லிவிட்டு அதை செஞ்சு பாருங்கள். எப்போயுமே வந்து ஒரு வீடியோ வெறும் காதிலே கேட்டுட்டு அப்படியே போகிறதில்ல. இது நிச்சயமாக நல்ல விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு அசைன்மெண்ட்டு, எல்லாருமே கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, நெஞ்சை தொட்டு ஹானஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்குங்க. எப்பயாவது தன்னோட மனைவியோ அப்படி கணவன்ட்டையோ என்ன விருப்பம் அப்படின்னு கேட்டிருக்கோமா? அல்லது தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணிருக்கோமா? நல்லா தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கொம்ப நாளே முடியாது. யூகத்தில் கேட்டு தான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத மறந்துடவே வேண்டாம். அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா, இதனால் வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறதையும் பேசிட போகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.